ஆரோக்கியமும் அறுசுவையும் சங்கமிக்கும் மாபெரும் FMCG Expo and Food Bazaar 2025. நாள் டிசம்பர் 26, 27 மற்றும் 28 தேதிகளில். இடம் சென்னை ட்ரேட் சென்டர், நந்தம்பாக்கம். அனைவரும் வருக, அனுமதி இலவசம்.
கடலூர் மாவட்டத்தில் வந்து இன்று திட்டக்குடி பகுதியில் ராமநத்தம் போலீஸ் ஸ்டேஷன் லிமிட்ல வந்து எழுதூர் அப்படிங்கிற கிராமத்தில் வந்து ஒரு துயர சம்பவம், ஒரு road traffic accident. SETC bus வந்து திருச்சியிலேருந்து சென்னைக்கு செல்லும் போது வந்து ரெண்டு காரில் வந்து ஆக்சிடென்ட் கொலிஷனில் வந்து இப்போ வந்து 13 பீப்புள் வந்து இன்ஜூர் ஆனாங்க. அதில் 9 பீப்புள் வந்து டெத் ஆயிருக்காங்க. இன்னும் 4 பேருக்கு வந்து இப்போ அரசு மருத்துவமனையில் வந்து சிகிச்சை வந்து அவங்க பெற்றுட்டு இருக்காங்க. இப்போ இந்த 9 பேருக்கும் வந்து மாண்பு முதலமைச்சர் அவர்கள் வந்து குடும்பத்துக்கு 3 லட்சம் வந்து இப்போ நிவாரண தொகையாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல வந்து இப்போ இன்ஸ்பெக்ஷன் வந்து இப்போ நானும் இப்போ வந்து எஸ்பியும் வந்து பண்ணியிருக்கோம். இப்போ எதனால இந்த ஆக்சிடென்ட் நடந்திருக்கு, என்ன ரீசன் அப்படிங்கிறது வந்து இப்போ நம்ம டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்டும் ஆர்டிஓவையும் வந்து ஃபுல் ஃப்ளெஜ்டாக ஒரு என்கொயரி பண்ண சொல்லியிருக்கோம். என்கொயரி முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நமக்கு வந்து ரியல் காஸ் ஆஃப் ஆக்சிடென்ட் என்னங்கிறது நமக்கு தெரிய வரும்.
சார், இறந்தவங்க யாரும் டீட்டெயில் இறந்தவங்க டீட்டெயில்.
டீட்டெயில்ஸ் வந்து இப்போ அவங்க இப்போ பெரம்பலூர் ஜிஹெச்க்கு தான் எல்லாத்தையுமே ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்து நம்ம அமைச்சிருந்தோம் நியர்பை இருக்கிறதுனால. இப்போ அங்கே வந்து இப்போ ட்ரீட்மெண்ட்டும் சில பேர் எடுத்துட்டு இருக்காங்க. 9 people declare dead. இப்போ டீட்டெயில்ஸ் அங்கே கலெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நமக்கு இன்னும் ஃபுல் ஃப்ளெஜ்டாக என்கொயரி முடிஞ்சதுக்கப்புறம் தான் எங்கென்ன டீட்டெயில்ஸ் நமக்கு தெரிய வரும். இப்போ நம்ம என்கொயரியில தாங்க தெரியும். இப்போ கொலிஷன் பஸ் வந்து ரெண்டு வெஹிக்கிள்ஸ் கார்ல வந்து கொலைட் ஆகி இந்த ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. இப்போ டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்டும் ஆர்டிஓவையும் என்கொயரி பண்ண சொல்லியிருக்கோம், ரியல் காஸ் என்னன்ட்டு. என்கொயரி முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நமக்கு வந்து காஸ் தெரியும் ஆக்சிடென்ட்.